இது நடக்காது, இதை செய்ய முடியாது என்பது போன்ற எதிர்மறை சிந்தனைதான் அதிகம் நம்மை ஆக்கிரமிக்கிறது. பலரும் தெரிந்தோ தெரியாமலோ பேசுகின்ற எதிர்மறை சொற்கள் வேதனையை தருகின்றன. பெற்றோர், ஆசிரியர்கள், உறவினர்கள், நண்பர்கள், உயர் அதிகாரிகள் என்று பலரும் இப்படி பேசுவதால் தங்களின் ஆற்றலை பலரால் வெளிப்படுத்த முடியவில்லை. எண்ணங்கள் மற்றும் பேச்சுகளின் ஆற்றல் எப்படிப்பட்டது என்பதை அறிய உளவியலாளர்கள் ஒரு சோதனையை செய்தனர். செடிகளை வளர்க்க உதவும் பசுமை குடில்கள் இரண்டு ஒரே மாதிரியாக உருவாக்கப்பட்டன. மண், உரம் போன்றவை ஒரே அளவில் இடப்பட்டன. உள்ளே சூழலும் சமமாக இருக்குமாறு பார்த்து கொள்ளப்பட்டது. ஒரு பசுமை குடிலுக்குள் ஒருவர் தினமும் சென்று இரண்டு குடில்களிலும் ஒரே அளவில் விதைகள் ஊன்றப்பட்டன. இந்த விதை முளைக்காது, முளைத்தாலும் நிலைத்து வளராது, சீக்கிரமே வீணாகிவிடும் என்றெல்லாம் பேசி வந்தார். மற்றொரு பசுமை குடிலில் இன்னொருவர் போய் இந்த விதைகள் எல்லாம் நன்றாக முளைக்கும், அற்புதமாக வளரும், அமோக பலனை தரும் என்று புகழ்ந்து பேசி வந்தார். பல நாட்கள் இது தொடர்ந்தது. வாழ்த்து வார்த்தைகள் பெற்ற குடிலில் ஊன்றப்பட்ட விதைகள் எல்லாமே முளைத்தன, கம்பீரமாக வளர்ந்து விளைச்சலை தந்தன. எதிர்மறையாக பேசப்பட்ட குடிலில் ஊன்றப்பட்ட விதைகள் இரண்டு மட்டுமே முளைத்தன. அவையும் சீக்கிரமே வாடி வதங்கிவிட்டன. விதைகளை இப்படி என்றால் மனிதர்களின் நிலைமை பற்றி சொல்லவே வேண்டியதில்லை. அதனால்தான் நாம் வாழ்த்து சொல் கேட்டு வளர வேண்டும்.